சரியா அப்படின்னு நீ வாட்டுக்கு எனக்கு என்ன என் மயிருக்கு என்ன நீ வாட்டுக்கு போனா நான் என்ன பண்ண முடியும்?
சொல்கிறது இல்லையா?
இப்பதான் சொன்னாங்க மயிறு கீறு வீடியோ எடுக்காத அப்படின்னு, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு.
நீ அப்படி பேசுனீன்னா, நீ அப்படி பேசிக்கிட்டு
ஒண்ணு அப்படி பேசல நீ ஏன் எடுக்கிற செல்வா? நீ டென்ஷன் ஏத்துற செல்வா, நீ எட்டி போயேன்.
நான் எட்டி போகிறேன். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அதை சொல்லு. உருளைக்கிழங்கு உருண்டை,
மசாலா உருண்டை இது என்ன தெரியுமா?
உருளைக்கிழங்கு மசாலா உருண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கா.
இன்ஸ்டால இதே தான் வந்துகிட்டே இருக்கும்.
இன்ஸ்டாவில் வருதா? உடனே நீ செஞ்சுட்ட.
அதுக்காக சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்துருக்கு.
நான் எனக்கு நிசாவுக்கும் இப்போ என்ன சண்டைன்னா, நீ இது செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். நிசா, ஏன் நிசா சொல்லாமல் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க?
வெளியில நீ போனதுக்கு நான் என்ன இருந்து சாப்பாடு கட்டி
நீ இப்போ சொல்கிறீல்ல இன்ஸ்டாவில் வருது பிரபலமாக அந்த உருளைக்கிழங்கு உருண்டை செய்ய போகிறேன் அப்படின்னு,
செய்ய போறேன்னு சொல்லல, செஞ்சு பார்ப்போம்னு நான் செஞ்சேன், அது வந்துச்சு.
அப்படி சொன்னீங்கன்னா தானே வீடியோ எடுக்கலாம்.
சரி
பா, நல்ல உருண்டை, சரியான உருண்டை.
சரியான உருண்டை ஒன்று உருட்டலான்னு பார்த்தா வீடியோ எடுத்துட்டு இருக்கானா, உருட்ட மாட்டான்.
வீடியோ முடிச்சுட்டு சாப்பிட்டு இருங்க இருங்க இருங்க, நான் திங்க போகிறேன். இந்த ரெசிபி வேணால் சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு நிசா வீடியோ போட்டு விட சொல்கிறேன். ஆ.